ஐயோ நண்பர்களே, இன்னா தட்டுறது வீடு கட்டுற சல்லின்னு நினைக்காதுங்க நண்பர்களே. எல்லாம் கொழு கொழு கொளிச்சால நண்பர்களே. கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது டிம்போ நிறைய இருக்குங்க. இன்னும் நிறைய நிறைய உள்ள இருக்குங்க. பார்க்கலாங்க, இன்னைக்கு மகிழ்ச்சியா இருங்க. அடிச்சு விலச போறோம் பாருங்களேன் நண்பர்களே. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இதுல ஸ்னேக் டிராகன் ஃபிஷ் ஒண்ணு இருக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. இதுல எந்த கூர்ல கிடக்கு அப்படின்னு உள்ளதான் நம்ம இன்னைக்கு கண்டுபிடிக்க போறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட லோடு, ஏகப்பட்ட மீன்கள் வந்து குமிஞ்சு கிடக்கு. ஆனா ஏதோ ஒரு லோடுல மேல மீன் மிதந்து கிடக்கதா சொன்னாங்க. நான் ஒவ்வொன்னா தேடி தேடி போய் பாக்குறேன். ஆனா தென்பட்ட மாதிரியே இல்லை. ஆனா கண்டுபிடிச்சலாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க. இந்த மீனை பத்தி சொல்லணும்னா தொட்டு பார்த்தாலே நண்டு மாதிரி மொறு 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 மொறுன்னு இருக்குங்க. அத பத்தி நம்ம டீட்டெயிலா கொஞ்சம் அப்புறமா பார்க்கலாம். அங்க பாருங்க, அங்க பாருங்க, எப்போ கிளாத்தி மீனை தட்டி தள்ளுறாங்க பாருங்க டிம்போயில கொண்டது. நானும் சல்லிய வாரி வாரி போடுறாங்க தாங்க முதல்ல நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இது அவ்வளவு மீனு தாங்க, மீனே தாங்க. எப்போ ஒரே நேரத்துல இவ்வளவு மீன் நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த மீன் தான், இந்த மீன் தான். இங்க பாருங்களேன், இது பார்த்தா நண்டு மாதிரி மொறு மொறுன்னு இருக்குங்க. அதே சமயத்துல அதுக்கு கண்ணெல்லாம் பார்த்தாச்சுன்னா தவளை மாதிரி இருக்குங்க, சிறவு இருக்குங்க, மாக்கான மாதிரி இருக்குங்க. அங்க பாருங்க தவளைங்க, மாக்கா மாக்கா மேக் மேக். ஐயோ, ஆனா இதெல்லாம் எதுக்காக எடுக்கிறாங்க நண்பர்களே? இந்த கிளாத்தி மீனும் கொளிச்சாலையும் எதுக்கு டிம்போ டிம்போவா கொண்டு வந்து குவாரி குவாரி போட்டு தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வச்சு தாங்க கோழி தீவனமே தயாரிக்க போறதா சொல்றாங்க. இதெல்லாம் ரிஸ்க் எடுத்து தாங்க நம்ம பண்ணி இருக்கிறோம். இங்க பாருங்க, குமிஞ்சு கிடக்கு. அவ்வளோ ஈஸி இல்லைங்க இங்க வந்து இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் எடுத்து உங்ககிட்ட கொண்டு காணிக்கிறது அவ்வளோ கஷ்டமான ஒரு காரியத்தை தான் நம்ம இன்னைக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோங்க. இங்க பாருங்க, விடிய காலம் எடுக்க முடியாதுங்க, பகலை இந்த வீடியோ எடுக்க முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையினால தான் நாம நைட்டோட நைட்டா எடுத்திருக்கோம். இங்க பாருங்க நண்பர்களே, அட்டி மொழி குமியல் குமியலா கிடக்கு பாருங்க. மண்ணு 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 சல்லி சல்லி சல்லி. இங்க பாருங்க, பார்க்க இடம் அம்புட மீன் தான் குமிஞ்சு கிடக்கு நண்பர்களே. இன்னும் நிறைய மீன்கள் எல்லாம் இருக்கு, நான் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க, நீங்க பாருங்க. நாம இன்னைக்கு மூணு சைஸ் வித்தியாசமான மீன்களை பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தேன். ஆனா அதுல ஒரு சைஸை நம்ம பார்த்துட்டோம், அந்த மாக்காம்பாறை மீனை நம்ம பார்த்துட்டோம். ஆனா இன்னும் ரெண்டு மீன் இருக்குங்க, டிராகன் ஸ்னேக் ஃபிஷ். அதை தான் நம்ம தேடிட்டு இருக்கோம். அது அந்த மீனோட குமியலுக மேல இருக்கு, நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க என்ன. நான் ஒவ்வொரு குவியல் குவியலா பார்த்துட்டு வாரேன், ஏதாவது ஒரு இடத்துல கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே வாரேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, குமிச்சு போடு. அங்க பாருங்க, கோழி சாலங்க கொழு கொழுன்னு கிடக்கு பாருங்க. ஐயோ அங்க இருக்க. ஏ அப்பா, இந்த மாதிரியான நண்பர்களை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலன்னா ஃபுல்லா பாருங்க. இன்னும் ஆச்சரியமான மீன்கள் இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். நமக்கு இப்போ அந்த மீனை தாங்க தேடிட்டு இருக்கேன். ஐயோ ஐயோ. உம் நண்பர்களை, இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் எல்லாம் பார்க்கணும்னா நம்மளுடைய சேனல்ல இணைஞ்சிருங்க. உங்களுக்கு ரிஸ்கான நிறைய வீடியோக்கள் காத்துக்கிட்டே இருக்காங்க. இதோட ஒன்றும் ஸ்டாப் ஆகாது. எப்போ எப்போ நானே மெய் சிலுத்து போயிட்டேங்க. நான் எதிர்பார்த்தது வேற, நடந்தது வேற. சரி, அந்த மீனை தேடுவோம். எப்போ அதை எடுத்து ஒதுக்கியாவது வச்சிருந்தா நம்ம வந்து ஈஸியா அந்த வீடியோ பண்ணியிருக்கலாம் எடுத்து டக்குன்னு. அங்க இருக்க அங்க இருக்க கோரி போடு, அங்க பாருங்க. எப்போ சவுட்டடி படுதுங்க, சவுட்டடி படுதுங்க. கால் வைக்க இடம் எல்லாம் கண்ணி வெடிதாங்க. அப்போ ஐயோ. சரி, நம்ம தேடுவோம். அண்ணா இருக்கு, அண்ணா இருங்க, அண்ணா இருங்க. அதாங்க ஸ்னேக் டிராகன் ஃபிஷ்ஷுங்க. இங்க பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரியான மீன் நீங்க இதுக்கு முன்ன பார்த்திருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிஜமாவே நான் பார்த்தது இல்லைங்க. ஆனா இது இன்னும் பெரிய சைஸ்ல வளரும்னு சொல்றாங்க. இந்த மீனை தான் பார்த்துட்டு அவங்க போய் பாருங்கன்னு சொன்னாங்க. நான் ஒவ்வொரு கூறு கூறா டிம்போ டிம்போயா போய் பார்த்தேன். கடைசியில பார்த்துட்டேங்க, டிராகன் ஸ்னேக் ஃபிஷ்ஷை பார்த்துட்டேங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நீந்த விட்டா சக சகன்னு போகும். இங்க பாருங்களேன், இதுதாங்க பியாத்த மீன். பியாத்த மீனுன்னு சொன்னாலே தீவனத்துக்கு பெஸ்ட்டுங்க. கோரி கோரி தள்ளுறாங்க பாருங்க. இது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது, அதனால கோழி தீவனத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. எப்போ பாருங்க நண்பர்களே, எப்படி பச்சை பச்சை பச்சைன்னு கிடக்கு பாருங்க. எப்படிதான் இதெல்லாம் மாட்டுச்சோ தெரியல. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கிளாத்தி மீனை அப்படியே டிம்போயில கொண்டு வந்து தட்டிட்டே இருக்காங்க. ஏ அப்பா, நான் ஒன்ன எடுத்து உங்களுக்கு சூப்பரா தெரியுற மாதிரி காணிக்கிறேன், அதை பாத்துருங்க சரிங்களா. ஏ அப்பா, பெரிய பெரிய கிளாத்தியை எடுத்துடுறாங்க கூட்டுக்கு. இது கோழி தீவனத்தை எடுத்துட்டு போறாங்க. இங்க பாருங்களேன், இதுதான் பிளாக் கிளாத்தி எப்படி இருக்கு. இன்னும் காணிக்கிறேன் பாருங்க. இதுல எல்லாம் நிறைய நிறைய வித்தியாசமான மீன்கள் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் தட்டி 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 டிம்போயில கொண்டு போயிட்டே இருக்காங்க பாருங்க. ஏ அப்பா, இதுல வேலை செய்யறவங்களுக்கு ரொம்ப கஷ்டங்க. இவங்களுக்கு ரெஸ்டே இல்லை. நான் இருந்து வீடியோ பண்ண பண்ண அவங்களும் வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நேரம் ரெஸ்ட் இல்லாம வேலை பார்க்குறாங்க. நம்மளா இருந்தா டயர்ட் ஆயிரும். அங்க பாருங்க எப்படி தட்டுறாங்க. அவ்வளவு மீனுங்க, மீனு குஞ்சுங்க. நண்பர்களே, நம்மளுடைய சேனல்ல இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல்ல இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்குங்க. இங்க பாருங்க, நான் வீடியோ எடுக்க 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 கும்மியல் கும்மியலா மீனுங்க. நானூற்றி ஐம்பது லோடுனா சும்மா வாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அங்க பாருங்க, ஐயோ அப்படியே மீன்ல மிதக்கலாம். இங்க பாருங்க. ஏ அப்பா, இங்க இருக்க. நீங்க நினைப்பிய நான் வந்து எடுத்த வீடியோ திரும்ப திரும்ப எடுத்து போட்டுட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க. இல்லைங்க, அங்க பாருங்க, இங்க இருந்து அங்க போகுது பாருங்க, எங்க இருந்து அங்க வர போகுது பாருங்க, எல்லையை தாண்டி போகுது. இதெல்லாம் நான் வேற வேற செக்ஷன்ல வந்து எடுத்துட்டு இருக்கேன், ஒரே இடத்துல எடுக்கல. அது எப்போ நண்பர்களே, இங்க வந்து வீடியோ எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நண்பர்களே. ஆனா ஒரே ஒரு கவலை என்னன்னா, இதை வந்து பகல எடுத்திருந்தா நல்லா வெளிச்சத்துல எடுத்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சுதான் அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நாலு மணிக்கு பிறகு இங்க யாருமே இருக்க மாட்டாங்க தம்பி, எல்லாத்தையும் வாரி எடுத்துட்டு போயிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அதனாலதான் நண்பர்களை எடுக்க வேண்டிய சூழ்நிலை. Bye, take care.